உண்மையில இந்த நிகழ்வு என்பது இப்பொழுது அரசாங்கம் வந்து மிக முக்கியமாக மூன்று தொழிற்பாடுகளை முன்வைத்திருக்கின்ற அதில் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். அதில் முதலாவது வந்து வறுமை தணிக்கிறது என்பது, ரெண்டாவது வந்து டிஜிட்டலைசேஷன், மூன்றாவது வந்து கிளீன் ஸ்ரீலங்கா என்ற துணைக்கோள். மூன்றும் மூன்றும் மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அதில் அரசாங்கத்தின் நோக்கம் இந்த சேவைகள் வந்து மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியதாக வர வேண்டும் என்று, மக்களை அலைக்கழிக்கக்கூடியதாக இருக்கக்கூடாது, மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியதாக மாற வேண்டும் என்றுதான் அரசாங்கத்தின் நோக்கம். அதனால் ஜனாதிபதி அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொள்வது என்னென்னா, தான் நீங்கள் இதில் இருக்கிற நீங்கள் என்றாலும் நீங்கள் ஏதோ ஒரு அலுவலகத்துக்குள்ள போகின்ற பொழுது அங்கே யார் தெரிஞ்சார்கள் இருக்கிறோம் என்று பார்த்து கொண்டு தான் போகிறது என்று சொல்லி, ஏனென்றால் அதில் போய் தெரிஞ்சார்கள் இல்லைன்னா செய்கிறார்கள், எங்களுடைய அலுவலர்கள் செய்து கொடுக்க மாட்டேன் தெரிஞ்சார்கள் இல்லாது. அது அங்கே யார் அங்கே தெரிஞ்சார்கள் இருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டு தான் அந்த அலுவலகத்துக்கு போகிறது. ஒரு சாதாரண ஒரு பொதுமகன் போனால் அங்கே செய்யலாம் செய்யலாது. இப்படி நிலை தான் மாறி போச்சு, நாங்கள் மாறி போகிறோம். அந்த நிலை மாற வேணும். அவர் சாதாரண ஒரு பொதுமகனும் தங்களுடைய சேவைகளை விரைவில் அடைய வேணும். ஒரு ஒரு சோலை வரி மாற்றத்துக்கு போகிறதென்றால் ஒரு வருஷத்துக்கு இழுபட வேணும். அதான் எங்கள்கிட்ட நிலைமை. நாங்கள் அதை விரைவாக செய்வதில்லை, நாங்கள் மாற வேணும். ஒரு டேக்ஸ் கட்டுறதுக்கு போனாலும் அது டேக்ஸை நாங்கள் காசை போடுகிறோம், அதற்கு கூட ஒரு பொசி பாசிட்டிவாக அவர்களை அரவணைச்சு போகிறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. விமான நிலை மாற வேணும். ஒரு ம மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடியதாக இந்த நிறுவனம் மாற வேணும் என்றதுதான் அரசாங்கத்துடைய அந்த புது கொள்கை. அதுக்காக தான் இந்த டிஜிட்டலைசேஷனை கொண்டு வர்றது உண்டு. அதுக்காக தான் எவ்வளோ விரைவாக சேவை வழங்க முடியுமோ அதை செய்ய வேணும். மற்றது ரெண்டாவது கரப்ஷன் இல்லாமல் போகணும் என்றதுதான் மிக முக்கியமானது. ஆக அந்த வகையில் இதுவும் ஒரு மிக முக்கியமானது என்று இந்த கன இதில் கன பதி பதினெட்டு அலுவலர்கள் தொடர்பட்டிருக்கிறார்கள். அப்போ இது நவீன முறைகளை நாங்கள் கொடுத்தாலும் நவீன வசதிகளை கொடுத்தாலும் அந்த நவீன வசதிகள் வந்து செய்து கொடுக்காது. நவீன வசதிகள் எல்லா சேவையும் மக்கள் போனவுடன் நவ நவீன வ வசதிகளை செய்யாது. யார் செய்ய வேணும்? மக்கள் நாங்கள் தான் செய்யணும். அதுக்கு ஒதுக்க ஒதுக்கப்பட்ட உத்தியோகத்தர்கள் சரிவர இயங்கவில்லை என்றால் எந்த ஒரு அலுவலகமும் அந்த எந்த நவீன வசதி இருந்தாலும் செய்யலாம். அவை எங்களுடைய நிலை மாற வேணும். நாங்கள் ஒரு பாசிட்டிவான ஆளர்களாக, மற்றது அந்த எப்பொழுதும் எங்களுக்கு அந்த சேவையில் விருப்பம் வேணும், நாங்கள் செய்ய வேணும் என்றொரு விருப்பம் வேணும். விருப்பம் இல்லாட்டி ஒன்றும் செய்யலாம். பல இடங்களில் பார்த்துருக்கோம், அந்த விருப்பம் இல்லை, செய்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்படியான நிலைமை இருக்குது. அதை நாங்கள் மாற்ற வேணும். ஏன் எங்களால் இவ்வளவு ஆளணியை வச்சுக்கொண்டு நாங்கள் செய்யலாது? எங்களால் முடியும், எங்களால் எதுவும் செய்யலாதுன்னு இல்லை. எதையும் முடிக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு வேணும், எதையும் செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கை வேணும். எந்த ஒரு கஷ்டப்பட்ட ஏழைக்கும் நாங்கள் கட்டாயம் உதவி செய்ய வேணும், உதவி செய்து கொடுக்க வேணும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா நாங்கள் நிச்சயமாக அதை செய்ய முடியும். அதான் முதலாவது எங்களுக்கு அந்த விருப்பம் வேணும், செய்ய வேணும் என்று. அந்த விருப்பம் இருந்தால் நாங்கள் எதையும் முன்னுக்கு வரலாம். ஆனால் நாங்கள் இப்போ கூடுதலாக அப்படி யோசிப்பதில்லை. எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் எங்கள் அலுவலகம் இருக்குன்னு தான் யோசிக்கிறோமே தவிர கூடுதலாக தூர இடங்களுக்கு போய் செய்கிறது உங்களுக்கு விருப்பம் இல்லை. எனவே அந்த பிரச்சனை இருக்குது. ஆனால் நாங்கள் அதை மாற்ற வேணும். என்ன எங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த கடமை வந்து அது மக்களுக்கு சரிவர பயன்பட வேணும், அல்லாட்டி அதில் பிரயோசனம் இல்லை. அரசாங்கத்தின் கொள்கை அதுதான் முக்கிய மிக முக்கியமானதாக. இந்த சேவைகள் வந்து மக்களுக்கு விரைவில் எவ்வளவு விரைவாக வழங்க வேணுமோ அவ்வளவு விரைவாக வரணும். மற்றது ஒரு அன்பான சேவையாக இருக்கணும். மக்களை ஒரு அன்பாக வழங்கி அநேகமான இடங்களில் இந்த கதிரைகள் போடப்படுறது. ஆனால் ம மக்களை அதில் இருக்கிறதுக்கு இருக்க சொல்கிறதுக்கு எங்களுக்கு மனம் வார இல்லை. ஒரு அலுவலர்களுக்கு முன்னால் கதிரைகள் இருக்கும், ஆனால் அவர்களை மக்களை அதில் கதிரைகளில் இருந்து இருந்து கதைக்கிறதுக்கு எங்களுக்கு மனம் வார இல்லை. அது அப்படியான நிலைமைகள் நாங்கள் மாற வேணும். அது நாங்கள் வந்து எங்களுக்காக அலுவலகம் இல்லை, மக்களுக்காக அலுவலர்கள் தான் நாங்கள். அப்போ அந்த வகையில் நாங்கள் அதை மாற வேணும். அப்போ இந்த பிரதேசத்துக்கு நான் கனகரம் வந்திருக்கிறேன். எனக்கு நான் அரசாங்க அதிபராக இருந்த காலத்தில் நான் இந்த மாவட்டத்தில் மூன்று பிரதேச செயலர் பிரிவில் தான் நான் பதில் கடமை ஆற்றியில்லை. அல்லாட்டி மாவட்டத்தின் இந்த மாவட்டத்தில் இந்த வடமராட்சியில் இருக்கின்ற மூன்று பிரதேச செயலர் பிரிவில் மட்டும்தான் நான் பதில் கடமை ஆட்ட ஆட்ட பதில் கடமை என்றாலும் கொஞ்சம் காலத்துக்கு மாற்றாத இடங்கள், மற்ற எல்லா பிரதேசங்களையும் நான் ஆற்றியிருக்கிறேன். அவ எனக்கு அந்த இடங்களும் தெரியும். அது மட்டும் இல்லை, நான் அரசாங்க அதிபராகவும் நான்கு மாவட்டங்களில் கடமையாற்றியிருக்கிறேன். ஆகவே எனக்கும் வவுனியாவை தவிர வட மாநிலத்தில் கடமையாற்றிருக்கிறேன். அந்த வகையில் அந்த இடங்களை தெரியும். ஆகவே அந்த வகையில் நாங்கள் அதை செய்ய வேணும். இப்போ பிரதேச செயலாளர் அவர்கள் குறிப்பிட்ட ரெண்டு ரெண்டு பிரச்சனை, அது ஒன்று வந்து இந்த வனவள திணைக்களமும் மற்றது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் வைல்ட் லைஃப் ரெண்டும் வன ஜீவராசிகள் திணைக்களம், அது ரெண்டும் செய்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த இந்த பிரதேசத்துக்கு மட்டுமல்ல, எங்களுடைய இருக்கின்ற அனைத்து அஞ்சு மாவட்டங்களிலுமே அந்த பிரச்சனை இருக்குது. முக்கியமாக மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மற்றது இங்கே வவுனியாவில் கொஞ்சம் இடங்கள் இருக்குது. இங்கே இங்கேயும் பல இடங்கள் அப்படியாக மாற்றி போட்டினோம். இப்போ இது சம்பந்தமாக நாங்கள் அந்த தரவுகளை எடுத்து நாங்கள் இப்போ கடந்த இடமே நாங்கள் ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறோம். இந்த இடங்களை விட வேணும் என்று சொல்லி. என்னென்று சொன்னால் உண்மையிலே அந்த அந்த காலத்திலே அவர்கள் கசட் பண்ணும் பொழுது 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 அங்கிருந்த பிரதேச செயலாளர்கள் உடனேயோ அல்லது மாவட்ட செயலாளருடைய கலந்துரையாடப்படவில்லை. தங்களுடைய பாட்டுக்கு தான் அதை அவர்கள் கசட் பண்ணியிருக்கிறார்கள். அதனுடைய தான் அந்த பிரச்சனை இருக்கிறதுக்கான இடங்களில் அந்த பிரச்சனை அவர்களுடைய அபிவிருத்தி ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கிறது. அவர்களுடைய இடங்களை இடங்களில் விவசாயம் செய்ய முடியாமல் இருக்கிறது. அவர்களுடைய சொந்த காணிகளுக்கு அவர்கள் திரும்ப முடியாமல் இருக்கிறது. அப்படியான பிற பிரச்சனைகள் இருக்கின்றன. அது ஒன்று. மற்ற உங்களுடைய இந்த வீதி வந்து பிரதேசாளர் சொன்ன மாதிரி இதில் பெருத்துறையிலிருந்து இந்த மருதங்கேணி வார வீதியும் வந்து மிக மோசமான நிலையில் இருக்குது. இந்த இடை இடையில குடா குடார போ குடார போ குடார போகும் அதுக்கு ரெண்டு கிலோமீட்டர் கூடுதலாக இருக்குது. அது ஒரு அது ஒரு பிரச்சனை. விசாரணை ஒன்று நடந்து கொண்டிருந்தபடியாக தான் அது அதில் தாமதம் இருந்தது. அது அன்றைக்கு நான் மா மாகாண பணிப்பாளர் வீதி அபிவிருத்தி அதிகார சபையோட கதைத்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், இதால் தான் நீங்கள் ஒருக்கா சேர்மனோட கதைச்சா தான் நடக்கும் என்று சொல்லி. அப்புறம் நான் த சேர்மனோடையும் கதைச்சிருக்கிறேன். அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அது தாங்கள் இந்த விசாரணைக்காகத்தான் தாமதப்படுத்தினாங்க, ஆனால் அதை நாங்கள் செய்து செய்து தருவோம் என்று அவர்கள் உறுதி அளித்திருக்கிறார்கள். அவை அது விரைவில் செய்யப்படும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் அந்த வகையிலே இந்த எங்களுக்கு பல தேவைகள் இருக்கின்றன, பல தேவைகள் இருக்குது, இங்கே செய்ய இருக்கிற தேவைகள் இருக்குது. நாங்கள் அந்த தேவைகளை நிறைவேற்றுகின்ற பொழுதும் எங்களுடைய எங்களுடைய சேவைகளும் வந்து விரிவாக்கம் செய்யப்பட வேண்டும். அதான் மிக முக்கியமான சேவைகள். தேவை, அடிப்படை தேவைகள் நிறைய தேவைகள் இருக்கின்றன. தேவைகளை செய்கின்ற பொழுது எங்களுடைய சேவைகளையும் வந்து விரிவாக்கப்பட வேண்டும். சேவைகள் நல்ல நிறைய நிலைய சேவைகளை நாங்கள் வழங்க வேண்டும். அப்போ மக்கள் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய தேவைகள் கருதி வருகின்ற பொழுது எங்களால் செய்ய முடியாவிட்டாலும் கூட, எங்களுடைய சுற்று நிறுவனங்களுக்கு அமைய அல்லாத சேவைகளை செய்ய முடியாவிட்டால் கூட எவ்வாறு செயற்படுத்தலாம் அல்லது எவ்வாறு செயற்படுத்த முடியலாம் என்று எங்களுக்கு ஒரு ஒரு எண்ணம் பெற வேணும். அது மேலதிகாரிகளோட தொடர்பு கொண்டு எவ்வாறு செய்து கொடுக்கலாம் என்ற ஒரு எண்ணம் எங்களுக்கு வர வேணும். எங்களுக்கு அது தேவை செய்யலாம். அது அந்த அரசாங்க நிதியிலிருந்து செய்யாட்டில் கூட இப்பொழுது கன பேர் வந்து உதவி செய்யறதுக்கு முன்வாரார்கள். ஆகவே அவர்களுடைய உதவியை கூட நாங்கள் பெற்று செய்ய முடியும். ஆகவே எங்களுக்கு முதல் இந்த அந்த ஒரு ஏழ்மை நிலையில் இருக்கின்றவர்களுடைய மனங்களை வந்து அவர்கள் அவர்கள் எங்களை அணுகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு மனதிலே ஒரு எங்களுக்கு ஒரு இரக்கம் பெற வேணும். என்ன மாதிரி நாங்கள் இப்படியான நிலையில நாங்கள் விட்டுட்டு இல்லை என்று பதில் சொல்லி போட்டு விட்டு விடலாமா? அப்படி அவர்களுக்கு இல்லை என்று பதில் சொல்லி போட்டு நாங்கள் அதை செய்யலாம் என்று சொல்லி போட்டு விட்டு விடலாம். அல்லது போல் பாசிங் செய்து விடுறது. எங்களுக்கு அநேகமான மக்கள் அப்படித்தான் என் நாள் இல்லாத அங்கே போகணும். அப்படி செய்யக்கூடாது. அவர்களை நாங்கள் அவர் அன்பான முறையில் அணுகி அவர்களுக்கு என்ன மாதிரி செய்து கொடுக்க வேண்டும், எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய வளங்களை சரியான முறையில் பயன்படுத்த வேண்டும். இப்பொழுது இப்போ உங்களுக்கு தெரியும், பல வெளிநாடுகளில் இருக்கிற பல காசுகளை எல்லாம் தேவையில்லாத விடயங்களுக்கெல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அவை இவ்வாறான ஒரு தேவைகளுக்கு நாங்கள் அதை அவர்களை அவர்களை அனுப்புவதற்கு நாங்கள் அதை ஏற்பாடு செய்ய வேண்டும். அவர்கள் அந்த அப்படியான தேவை உள்ளவர்களுக்கு அவர்களுடைய உதவி நிச்சயமாக கிடைக்க வேண்டும். எங்களால் செய்ய முடியாட்டிலும் அவர்களுடைய உதவியை பெற்றென்றாலும் செய்ய வேணும். ஆகவே இந்த நிலையம் உண்மையில முக்கிய முக்கியமாக ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அதான் மிக முக்கியமானது. இப்போ ரெண்டு இடங்கள்லாம் அந்த இந்த தருணத்தில் அந்த ஏசியா ஃபவுண்டேஷனுக்கும் நாங்கள் நன்றி கூறுகிறோம் இந்த செயற்படுத்துவதற்காக. அவர்கள் அந்த முதல் கட்டமாக இந்த இங்கும் தெல்லிப்பளை செயல் பிரிவில் தான் செய்ய இருக்கிறார்கள். அவை அது இது எங்களுக்கு அந்த அவர்கள் செய்கிறவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இருக்கும். இது எவ்வாறு செயல்படுகின்ற என்பதுதான் அவர்களுடைய அந்த விருப்பம் வந்து இருக்கும். இது செயல்பாடு இது சிறப்பாக நடப்படுந்தால் மற்ற இடங்களில் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கு உடனடியாக வரும். ஆகவே நாங்கள் எங்கெல்லாம் தாங்கியிருக்கு இதை விரைந்து செயல்படுவது. அப்போ எங்களுக்கு த தரவுகளை சரியாக பெற்றுக்கொள்ளணும், அப்டேட் பண்ணிக்கொள்ளணும் தரவுகளை. அந்த தரவுகளின் அடிப்படையில் நாங்கள் அவர்களுக்கு சேவைகளை சிறந்த சேவைகளை பெற்றுக் கொடுக்க வேணும். எங்களோட வருபவர்களுக்கு நாங்கள் எங்களால் முடியாத ஒன்றோ அல்லது எங்களால் செய்ய முடிய செய்ய இயலாத எங்கள்கிட்ட அப்படியான உதவிகள் எங்களுக்கு இல்லை என்றோ சொல்லி நாங்கள் தட்டி கழிக்கக்கூடாது. அவர்களுக்கு எந்த எந்த மாதிரியாக முறையான வழியிலே செய்து கொடுக்க வேண்டும் என்றதை நாங்கள் சிந்தித்து அவர்களை செய்ய வேண்டும். அதான் மிக முக்கியமானது. அந்த வகையில் எங்களுடைய அரசாங்கம் செய்கின்ற சேவைகள் வந்து கூடுதலாக நாங்கள் நாங்கள் அந்த எங்களுடைய நாங்களும் மாறிவிட்டோம் கணக்கு. ஏன்னு சொன்னால் அரசாங்கம் கொடுக்கின்ற உதவிகள் வந்து அவர்களுடைய வருமானத்தை மேம்படுத்துவதற்காக அல்லது அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்காகத்தான் பல சமூக நிவாரணங்களை வந்து அரசாங்கம் செய்யுது. ஆனால் அதை பெறுகிறவர்கள் அவருடைய அவர்களுடைய வாழ்க்கை தரம் மேம்பட வேணும், அவர்களுடைய வருமானமும் மேம்பட வேணும். ஆனால் நாங்கள் அதுக்காக மற்ற மாதிரி இருக்கக்கூடாது. என்ற நாங்கள் அரசாங்கம் எங்களுக்கு தாரபடியால் நாங்கள் எப்பொழுதும் நாங்கள் அதிலே தங்கி இருக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு எங்களுக்கு வரக்கூடாது. நாங்கள் அதிலே நாங்களும் எங்களுடைய வாழ்க்கை தரமும் மேம்பட வேணும். அது அது ஒரு காலத்திலே மேம்பட்டு அந்த உதவிகள் எங்களுக்கு தேவையில்லை என்ற நிலை எங்களுக்கு வர வேணும். ஆகவே நாங்கள் நாங்கள் பெற்றதை நாங்கள் நடுக திரும்ப திரும்ப பெற வேணும் என்ற நோக்கிலாம் கணக்கு சிந்திக்கிறார்கள். நாங்கள் எங்களுக்கு தந்தது தானே முதல்ல தந்தது அப்படி என்று சொல்லி அப்படி வரக்கூடாது. அரசாங்கம் தாரது வந்து அந்த அவருடைய சமூக அந்த சம இந்த நிவாரணப் பணிகளை தாரது வந்து அவருடைய மேம்பட வேணும், வருமானம் மேம்பட வேணும், மற்றது அவருடைய வாழ்க்கை தரம் உயர வேணும் என்ற ரீதியில் அந்த வகையில் தான் எல்லோரும் சிந்திக்க வேணும். ஆகவே ஒரு கா ஒரு காலத்தில் நடுக அந்த எங்களுடைய இந்த வருமானத்தை குறைந்தவர்கள் என்ற வீதம் வந்து குறைஞ்சு கொண்டு போக வேணும். அந்த அது வறுமை நிலையில் உள்ளவர்களுடைய வீதம் குறைஞ்சு கொண்டு போக வேண்டும். ஆகவே அந்த வகையில் தான் அரசாங்கம் வந்து அந்த வறுமை தணிப்புன்றது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அந்த வகையில் அந்த வறுமை தனி உள்ளவர்களுடைய வீதம் வந்து ஒவ்வொரு வருஷமும் குறைஞ்சு கொண்டு போகக்கூடியதாக போக வேண்டும். அவை அந்த வகையிலே நாங்கள் அதை கடமைகளை செய்து இந்த இதை இந்த இவ்வாறான இதுகளை எங்களுக்கு மிக முக்கியமாக ச சமூகத்திலே இருக்கிற பாதிக்கப்பட்ட பெண்கள் அல்லது க கணவனை இழந்த பெண்கள் இருக்கிறார்கள். குடும்பம் கன பிரச்சனைகள் சில இருக்கின்றன. சிலர் கணவனை பிரிந்து வாழ்கிறார்கள். அவை அந்த பிள்ளைகளின் முக்கியம் இருக்கின்றது வாழ்க்கை தரம். அண்மையிலே ஒரு மருதங்கண்ணில் இருந்த ஒரு பிரதேச இந்த பிரிவில் இருந்தால் ஒரு ஆள் வந்தார். அண் அண்மையில் கிட்ட அன்னைக்கு ஒரு மாதத்துக்கு முதல் வந்தார். எனக்கு அந்த அஸ்வசும திட்டம் கிடைக்கலைன்னு சொல்லி அது கணவரே கிடைக்கல தான், அது உள்ள பிள்ளை சொல்லி இல்லை, அது வேறு சில சில நடைமுறை பிரச்சனைகள் இருந்தாலும் அது கன்னடங்களில் அப்படி இருக்குது. ஆனால் அவர் வந்து சொன்னார் என்னென்றால், தனக்கு இந்த சைனா வந்து ஒரு இந்த அரிசி பொதி ஒன்று கொடுத்தது. அப்படியே தன்னுடைய பேரும் அது பதிஞ்சது. என்றால் புருஷன் ஒரு கடற்தொழிலாளி. என்ன நடந்தது என்றால் அவர் அந்த நிவாரணம் எல்லாம் கொடுத்து எல்லாம் கையெழுத்தெல்லாம் வாங்கியாச்சு. அவர் அந்த கொடுக்கறதுக்கு ரெண்டு மூணு நாளைக்கு முதல் அவர் விபத்தில் இறந்து போனார், விபத்தில் இறந்து போனார். அப்போ அவங்க சொ நிப்பாட்டி விட்டாங்க, உங்களுக்கு அந்த பொதி இல்லையாண்டு. ஏனென்றால் இப்போ கணவர் இல்லை தானே, அவர் அவர் இப்போ கடற்தொழிலாளி இல்லை தானே, ஆனபடியால் நமக்கு நிவாரணம் இல்லை. எப்படி இருக்குது நாங்கள் செய்கிற செயற்பாடுகள் என்று பாருங்கள். எப்படி நாங்கள் செயற்படுகிறோம், எவ்வாறு அவர்களாக இருக்கிறோம் என்று பாருங்கள். எங்களுடைய அலுவலர்களுடைய அவருடைய மிகச்சிறந்த உன்னதமான சேவை பணிகளை நீங்கள் பாருங்கள். இவ்வாறு தான் நாங்கள் செயற்ப செயற்படுகிறோம் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். இது வந்து நான் நினைக்கிறேன் இதில் இருக்கிற ஆஃபீஸரோட தான் இருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், வேறு திணைக்களத்துக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அந்த வகையில் நாங்கள் உண்மையில் இதை பாருங்க, இல்லை நாங்கள் அப்படி தான் செய்கிறோம். நாங்கள் பாருங்க, இந்த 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 அளவுக்கு வேணும் அந்த அவா சொன்னா என்னென்றா தன்னுடைய கையெழுத்து போட்டி போட்டு அவ இருந்து அப்போ அதுக்கு கூட என்ன நடந்ததே தெரியாது. அவ சொல்கிறா எனக்கு வந்து என்னுடைய கையெழுத்தை பண்ணி போட்டு ஐயா அவங்கள எடுத்துக்கொண்டு போட்டாங்க. இல்லை இல்லை அது சொல்றது அவ குடும்பமே இல்லை. பாருங்க, இப்படி தான் நாங்கள் செயற்படுறோம். அப்போ எங்கெங்க நாங்கள் முன்னேற்றதுன்னு பாருங்கள். அந்த பிள்ளை அவள் வந்து நிற்கிற அந்த பிள்ளைகள் படிக்கிறதுக்கு தனக்கு வழி இல்லை, இந்த பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. என்ன புருஷனை உணர்ந்தபடியால் ஒரு சரியாக கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, இப்படி இப்படியானவர்களாக நாங்கள் இருக்கிறோம்ன்றது பாருங்கள். ஆகவே அந்த இப்படியான நிலைகள் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இன்னும் கூட இன்னும் எடுத்து கொடுக்கணும். வேறு புருஷனை முறந்துவான் என்று நாங்கள் சிந்திக்க இல்லை, அப்படி சிந்திக்கிறே இல்லை. அவை அதாகவே தயவு செய்து இதுதான் நாங்கள் எங்களுடைய அந்த மக்களுடைய தேவைகளை அறிந்து அவர்களுடைய அவர்களுக்கு என்ன தேவைகள் என்று அறிந்து நாங்கள் அதை பெற்றுக் கொடுக்க வேண்டும். ஆகவே அந்த வகையிலே செயல்பட்டால் நிச்சயமாக நாங்கள் செய்கின்ற பணிதான் எங்களுக்கு திரும்பி கிடைக்கும். நாங்கள் ஒருவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அது எங்களுக்கு வேறு வழிகளால் கிடைக்கும். ஆகவே அந்த வகையில் நீங்கள் தயவு செய்து இதை எங்களுடைய அடிமட்ட மக்களுடைய வாழ்வு நிலைமை வந்து மேம்பட வேணும். அதான் எங்களுடைய முக்கியத்துவம். இல்லாட்டி ஒரு நாங்கள் இப்படி வேலை செய்கிறதாலே ஒரு பெரிய சில இவ்வளோ பேர் இருக்கிறோம், நாங்கள் அதை மேம்படுத்த வேணும். அது அந்த நிலையில நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு உண்ணம் ஒரு ஒரு எண்ணம் எங்களுக்கு அது அதனுடைய நோக்கு தூர நோக்கு எங்களுக்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கு நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடுபட வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். ஆக இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள என்ன அழைத்தமைக்காக சமூக சேவைகள் திணைக்களத்துக்கு எனது நன்றிகளை கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.